வா ஷத் அன் இலாஹுலா அப்துஹு அண்ணா முகமது கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஷானு தாலாவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய மார்க்கத்தை இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் முதன் முதலிலே எதை அறிந்து கொள்ள வேண்டுமோ அதை சரியான முறையில் அறிந்து கொண்டாக வேண்டும் முதன் முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால் அல்லாகுவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு ஆலமீனுடைய இந்த உலகத்திலே வாழுகிற நாம் எப்படி வாழ்ந்தால் அவனுடைய அன்பை பெற முடியும் அவன் நம்மிடத்திலே எது மாதிரியான நடவடிக்கைகளை விரும்புகிறான் எதிர்பார்க்கிறான் இந்த விஷயத்தை நாம் தெளிவாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான் அவனோடு எப்படி நாம் நடந்து கொண்டால் அவனுக்கு பிடிக்கும் இந்த விஷயத்தில் முஸ்லிம்கள் நாம் கூட இஸ்லாம் சொல்லித் தருகிற அந்த இலக்கணங்களை சரியாக அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறோம் இன்றைக்கு அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான் என்பதை அறிந்து கொள்ளாத காரணத்தினால் உலகத்துல நடக்கிற விபரீதங்களை கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் கடவுளுக்காக கடவுளுடைய அன்பை பெறுவதற்காக ஒருவர் குழியிலே அமர்ந்து மண்ணை போட்டு மூடி சமாதி ஆகுறார் தவம் இருக்கிறாராம் ரெண்டு நாளைக்கு பிறகு பார்த்தா பணமா வர்றாரு இப்ப கடவுளுக்காக வேண்டி கடவுளுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி அவர் சமாதி ஆகுற ஆகி தவம் இருக்க போய் கடைசியில் என்ன ஆச்சுன்னா தன்னை தற்கொலை செய்து கொள்கிறார் இன்னொரு ஆளு சமாதி ஆயிருக்க போய் அவர் அரெஸ்ட் பண்ணிவிட்டாங்க அவரும் பண்ணிட்டா என்ன ஆகுறது நேற்று பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு பாலகன் தாய் தந்தையருக்கு சேவை செய்ய வேண்டியவன் தாய் தந்தையருடைய அரவணைப்புல இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து கடவுளுக்குன்னு தன்னைய அர்ப்பணிக்கிறேன்னு சாமியார போனதை பாக்குறீங்க என்ன காரணம் இப்ப கடவுள் இதெல்லாம் விரும்புறாருன்னு நினைக்கிறாங்க நம்ம இடத்துல கடவுள் என்ன செய்யறாருன்னு கேட்டா நம்ம சாவுறதை விரும்புறாரு நம்மள நாமள தியாகம் பண்ணிக்கிறத விரும்புறாரு கடவுளுங்கிறவரை இப்படி எல்லாம் செஞ்சாதான் கடவுளை திருப்தி பண்ண முடியும் திருப்தி திருப்திபடுறது லேசான விஷயம் கிடையாது இப்படி எல்லாம் இந்த மனித குலம் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் வேண்டும் நிறைய தீமை இருந்து நம்மளை காப்பாற்றும் முதலாவதாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால் நாம மர்ம வாழ்க்கையை நம்புறோம் இந்த உலகத்தில் நம்ம எப்படி செயல்பட்டோமோ அதுக்கு ஏற்றவாறு மறுமையில அல்லாஹ சொர்க்கத்தை தருவான் அல்லது நரகத்தை தருவான் இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்து வைத்திருக்கிறோம் ஆனால் இதை எப்படி தெரிந்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய அமல்களுக்கு நம்முடைய நல்லறங்களின் காரணமாகத்தான் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான் அப்படின்னு நம்ம விளங்கி வைத்திருக்கிறோம் அது கிடையாது நீங்க எவ்வளவுதான் நல்லறங்களை செய்தாலும் சரிதான் நீங்கள் சொர்க்கத்துக்கு போறது வந்து உங்களுடைய நல்லறங்களினால் கிடையவே கிடையாது அல்லாஹுடைய கருணையினால் தான் அந்த ஜட்ஜ்மெண்டை நீங்கள் பெறுகிறீர்கள் இது முதலில் அல்லாவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சமாச்சாரம் நபிகள் நாயகம் சல்லா அலை செல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க அமல்கள் ஜன்னா எந்த ஒரு மனிதனையும் அவனுடைய அமல்கள் நல்ல ரங்கல் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது நீங்க செய்யற அமல்களின் காரணமாக சொர்க்கத்துக்கு போலாம் நினைச்சீங்கன்னா அது நடக்கவே நடக்காதுங்கிறாங்க ரசூல் செல்லா அலை செல்வம் சகாபாக்கள் கேட்கிறாங்க அன்ட்ட யார சொல்லா தூதர் நீங்களுமா இவ்வளவு அமல் செய்யறீங்கள இந்த அமலுக்கு கூட சொர்க்கம் கிடைக்காதா ரசூல் செல்லா சொல்றாங்க நானும் இல்ல என்னுடைய அமலுக்கு அல்லாஹ் சொர்க்கம் தர முடியாது இல்ல எத்தகம்மதனி எல்லாக பேர் அகமத்தி மின்னு அவனுடைய அருளால் அல்லாஹ் என்னை போர்த்தி கொண்டாலே தவிர என்னுடைய அமலுக்கு சொர்க்கம் கிடைக்குமான கிடைக்காது இதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் அல்லாஹு ரப்புல்லாலமே நமக்கு செய்திருக்கிற அருக்குடைகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் செய்கிற அமல்கள் வந்து ஒன்னும் கிடையாது ஜீரோ தான் கோழி முட்டை தான் நம்ம நினைத்து கொண்டிருக்கிற அஞ்சு வேலை நம்ம தொழுது விட்டோம் நோன்பெல்லாம் வைத்து விட்டோம் ஜக்காத்தெல்லாம் கொடுத்து விட்டோம் இது பயங்கரமான நினைத்து கொண்டிருக்கிறோம் உண்மையில் அல்லாஹ் நமக்கு தந்திருப்பதற்கு நன்றி கடன் செய்வதற்கு இது போதுமா அவன் கொஞ்சமா உங்களுக்கு தந்திருக்கா அவன் தந்திருப்பதற்கு கணக்கு பண்ணி என்பா நீ வந்து உனக்கு மூச்சு உடல ஒரு மூச்சை இழுக்கிறதுக்கு ஒரு அமல் செய்யணும் விடுவதற்கு ஒரு அமல் செய்யணும் இந்த ஒண்ணுக்கு மட்டும் நீ நன்றி கடன் செய்வதா இருந்தால் உன்னுடைய காலம் எல்லாம் சுபானலா சுபானலாம் சொல்லிக்கிட்டே இருந்தா கூட தூங்காம வேற வேலை செய்யாம வியாபாரத்துக்கு போகாம எல்லா நேரத்திலையும் வாய் சுபானல்லா சுபானலாம் சொல்லிக்கிட்டு இருக்குது இப்படி நான் அர்ப்பணித்தால் கூட மூச்சு உடுறதுக்கும் மூச்சு இழுக்கிறதுக்கும் மட்டும்தான் நன்றி செலுத்தின மீதிக்கலாம் உன் கண்ணுக்கு எப்போ நன்றி செலுத்த போற காதுக்கு எப்படி செலுத்துவேன் உனக்கு தந்திருக்கிற இன்ன பிற பாக்கியங்களுக்கு என்ன செய்ய போற அப்ப அவன் தந்திருப்பதோட கம்பேர் பண்ணி கணக்கு பண்ணி நீங்க வாங்கன்னு கூப்பிட்டு நீங்க சொன்னா செய்யுங்க நீங்க செஞ்ச அமலையெல்லாம் சொல்லுங்க நல்லா போட்டு சரி அதுக்கு ஒரு மார்க் போட்டுருவோம் இப்போ நான் செஞ்சதெல்லாம் உனக்கு சொல்லட்டுமா அப்படின்னு நல்லா ஒரு லிஸ்ட் எடுத்தான்னு சொன்னா அது லெஜர் லெஜரா ஏறிடுமே இதுக்கு நீ என்னப்ப பண்ணுன இதுக்கு எனக்கு எவ்வளவு செய்யணும் அவ்வளவு நீ செய்யல நான் கருணையினால உன்னைய தள்ளுறேன் கருணையின் காரணமாகத்தான் உன்னை தள்ளுறனே தவிர அது ரசூல் என்ன சொல்றாங்க சொன்னா அது சொல்லிவிட்டு அதனால நடுநிலையா போய்க்கிறீங்க போரடி அல்லாவுக்கு போறேன் கருணையெல்லாம் போக போறீங்க சொன்ன அளவுக்கு செஞ்சுட்டு போயிருக்கணுமே தவிர நாங்க அல்லாவுக்கு அர்ப்பணிக்க போறோம் மார்க் அதிகமாக போறோம் மார்க்னால நீ சொர்க்கத்துக்கு போகல சொன்னது செஞ்சுக்கிட்டு போயிருக்கணுமே தவிர என்னமோ நம்ம நிறைய செஞ்சா சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு உன் கணக்குல உன்னுடைய அமல்ல வரவு வைத்து சொர்க்கத்துக்கு போகலாம்னு நினைக்காதே என்று நபிகள் நாயகம் செல்லல்லா உலே செல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் அவர்களுடைய அமல்கள் கூட அவங்களே சொக்கத்தில் சேர்க்கணும் நபிகள் நாயகம் செல்லாலை செல்ல அவங்களை கூப்பிட்டு வைத்துக் கொண்டு நம்மளை விட்டுருவோம் ரசூல் செல்லா சில கூப்பிட்டு அல்ல கிட்ட வைத்துக் கொண்டு என்னென்ன செஞ்சுங்க சொல்லுங்க ஒரு லிஸ்ட போட்டு விட்டான் இப்ப அல்ல திருப்பி கொடுக்கற லிஸ்ட நான் உங்களுக்கு என்னென்ன செய்ய தெரியுமா அப்படின்னு அள்ளி கொடுத்தான்னு சொன்னா அதுக்கு இதுக்கு மேட்ச் ஆகும் கொஞ்சமாச்சு நபிகள் நாயகம் செல்லா சில செஞ்சதை விட அல்லாஹ் அவர்களுக்கு செய்திருப்பது கோடானு கோடி கோடானு கோடி மடங்கு அதிகம் அதுக்கு நீ என்ன செஞ்சிருக்கிறேன் கணக்கு பண்ணி கொடுக்கிறதா இருந்தா ஒன்னு சொர்க்கத்துல கொடுக்க இயலாது இவ்வளவுதானே உனக்கு முடியும் நான் தானே உனக்கு படைச்சிருக்கிறேன் உன்னால இதான் ஏழு போ சொர்க்கத்துக்கு அப்படித்தான் நாம இறைவனிடத்துல சொர்க்கத்தை அடைவது வந்து போனா போறாங்க பலவீனமா நம்ம தான் படைச்சு விட்டோம் இதுக்கு மேல இவங்கள்ட்ட எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு தான் அல்லாஹ் நம்மளை அனுப்புறான தவிர கட் அண்ட் ரைட்டா கணக்கு பண்ணி அனுப்புறதா இருந்தா தேற மாட்டோம் அப்ப அல்லாவை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய கருணையின் காரணமாகத்தான் அவனுடைய வள்ளல் தன்மையின் காரணமாகத்தான் அவனுடைய பெருந்தன்மையின் காரணமாகத்தான் அவனுடைய மன்னிப்பின் காரணமாகத்தான் அவன் திருப்தி நமக்கு அவன் சொர்க்கத்தை தவிர நம்முடைய அமல்களுக்கு கணக்கு பார்த்து அவன் தருவதில்லை இது அல்லாவை பற்றி புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுக்கு சான்றாக நபிகள் நாயகம் சல்லாஹல்ல அவர்கள் நிறைய செய்திகளை சொல்றாங்க அல்ல என்ன செய்வானா மகசூர் மைதானத்துல இந்த விசாரணை நடக்கும் இல்லையா அன்னைக்கு வந்து நஜுவான்னு ஒரு ஒரு விசாரணை இருக்குதுங்க அந்த பாக்கியம் இல்ல நமக்கு தரணும் நஜுவான் ரகசிய விசாரணை எல்லாம் ஓபன தான் நல்லா விசாரிப்பான் அல்ல யாருக்கு கருணை காட்டுறானோ அவங்கள மட்டும் அல்ல என்ன செய்வானா இங்க வாடான்னு கூப்பிடுவானா கூப்பிட்டு அவனை கருணை காட்ட நினைச்சிட்டான் அல்ல மகசர்ல எல்லா மக்களும் கூடி இருக்கும் பொழுது அவனை தனியா கூப்பிட்டு ரகசியமா வச்சுக்கிட்டு நீ இன்னும் தப்பு செஞ்சீங்கல இந்த தப்பு செஞ்சீங்கல இத்தனை அதை செஞ்சீங்கல இத்தனை அவன் என்ன செய்வான் வெள்ளவெடுத்துருவானா ஆஹா இன்னும் தனியா கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இப்படி ஒன்னு கேக்குறான என்ன ஆகுமோ இப்படி வில வளர்த்து போனோம் நல்லா சொல்லுவானா இது எனக்கு உனக்கு தான் தெரியும் எவனுக்கு தெரியாது நான் மறைச்சிட போட நல்லா என்ன செய்வான கூப்பிட்டுக்கிட்டு அவட வில வளர்த்து போக வைத்து அவன் செய்ததெல்லாம் சொல்லி காட்டிவிட்டு இவன் ஆடி நடுங்கி போயிருப்பான் பாருங்க அப்ப அல்ல சொல்லுவானா இது உனக்கு தெரியும் எனக்கு தெரியும் உலகத்தில் எவனுக்கு தெரியாது உலகத்தில் நான் மறைத்தபடியே இப்பவும் மறைக்கணும் ஓரளா சொர்க்கத்துக்குங்கிறான் அப்ப அல்லாவுடைய கருணையில் போறோங்கறத பாருங்க இதுக்கெல்லாம் கணக்கு பண்ண என்ன வருது இது செஞ்சா அதை செஞ்சான்னு கேட்டுப்பட்டு இதுக்கெல்லாம் கணக்கு பண்ண என்ன வருது இதாவது பரவாயில்லை கருணையினால் தான் அல்ல அல்லாங்கிறவன் நம்ம மேல கருணை உள்ளவன் விளங்குற நம்ம எல்லாருமே நம்ம என்ன விளங்குறோம் நம்மள கரட்டு முரடானவங்க மாறியும் அப்படி அட்டைக்கு மிதிச்சு ஒரு எஜம் அடிமைகளை வச்சு நடத்துவாங்க சவுக்க கையில வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சியில் இருக்கிற ஒரு மன்னன் எப்படி மக்களை போட்டு கசைக்கு புலிவானோ அந்த மாதிரி ஒரு கொடுங்கோல் மன்னன் மாதிரியும் ரபுல் ஆலமீன் விளங்கியிருக்கிறமே தவிர அவன் அளவற்ற அருவாவின் நம்ம விளங்கவில்லை அவனுடைய அறுவற்ற அருளுக்கு இன்னொரு தன்மை ரசூல் செல்லா சில சொல்றாங்க சில ஆட்கள் அல்ல என்ன செய்வான மலக்குகளை கூப்பிட்டு இந்த அவங்க எல்லாம் கூட்டிட்டு வாங்க யாரும் கருணகாட்டை நினைக்கிறானோ கூட்டிட்டு வந்துட்டு அல்ல சொல்லி அனுப்புவான மலக்குகிட்ட நீங்க போய் அவங்க கிட்ட என்ன செய்யணும் தெரியுமா அவன் செஞ்ச சின்ன சின்ன தப்புகளையா சொல்லி காட்டுங்க பெருசு கேட்டுறாதீங்க பெருசு சின்னதுமா சேர்ந்து நம்ம செஞ்சிருப்போம்ல கூடுதல் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பெருசு ஒன்னையும் கேள்வி கேட்காதீங்க ரொம்ப சின்னது இருக்கும்ல அவன் காது நோண்டனியா இப்படி பண்ணியா குசும்பு பண்ணியா ஒரு ஆளு சிரிச்சியா இப்படிங்கிற மாதிரி விஷயம் இதுல சின்ன விஷயங்கள் ஒரு ஆளை பத்தி நக்கல் பண்றது கிண்டல் பண்றது இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்களா எடுத்துக்கிறான் இவன் திருநது மத்தபடி சினிமாவுக்கு போனது விசாரம் பண்ணது நிறைய பண்ணிருப்பான் அதை கண்டுக்கிறாம அல்ல என்ன செய்வானா கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மழைக்கேல விட்டு சின்ன சின்னதா சொல்லி இத்தனை அந்த இவன் காதல் நோண்டனியா ஆமா அவன் நினைக்குவான் இதெல்லாம் போட்டுக்கிட்டா பெருசு பெருசுலாம் வந்து என்ன ஆகும்

அப்படி அவன் கேட்கிற அளவுக்கு எல்லாம் கண்டுக்கிறாம இருப்பான் இது சொல்லும் போது சிரிப்பு வருது அல்லாஹ்வுடைய கருணை நினைத்து அவர்கள் கடவாய் கடவாய்ப்பொருட்கள் தெரிகிற அளவுக்கு சிரித்து விட்டு ஓர சொர்க்கத்துக்கு நான் கேட்க முடியாது சொல்றேன் நானே கேட்கலையில உன்ட்டேன் உனக்கு இதுக்கு இந்த தேவை இல்லாத வேலைன்னு சொல்லி அல்ல அவனை கூட செய்வானா சொர்க்கத்துக்கு அனுப்புவானா அப்ப அல்லாஹ் வந்து நம்ம மீது காட்டுகிற கருணை வந்து இப்படிப்பட்டது நம்ம அமல் கணக்கு பண்ணலாம் செய்யற மாதிரிலாம் தெரியல பார்த்தா அவன் தன்னுடைய அருளை கொண்டு நம்மை கொண்டு சொர்க்கத்துல சேர்க்கிறான் என்பதற்கு அவன் நம்முடைய தப்புகளை விசாரணைக்கு எடுத்து கொள்ளாமல் மறைக்கிறான் பாருங்க அந்த மறைக்கிறதுல அவனுடைய கருணை வெளிப்படுது ஏன்னா இதை ஒழுங்க புரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம மிஸ்டேக் நம்ம அடிபட்டு போயிடும் அல்ல சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நிறைய தவறுகள் நம்மிடம் இருந்து நீங்கிறோம் அதே மாதிரி வந்து அல்லாவுடைய அந்த மறக்கும் தன்மைக்கு மன்னிக்கிற தன்மைக்கு கருணைக்கு இப்போ நம்ம எத்தனை விஷயங்கள் மனசுல போட்டு பிளான் பண்ணுவோம் அவனை கொல்லணும் இவனை இதோட தொலைச்சி மொழி இவனை காலி பண்ணி பொண்ணு இவன் ஒளிச்சு கட்டுதான் மறுவேல இப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நபரை பற்றி நான் ஒரு அதை பத்தி நம்ம பல மாதிரியான சிந்தனைகள் நமக்கு வரும் இப்படி எல்லா எல்லா மனுஷனும் இதுக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது யாரும் இதுல இருந்து நான் அப்பாற்பட்டவன் அப்படின்லாம் பெருமை அடிச்சு கொள்ள முடியாது அப்ப ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதுக்குள்ள பலவிதமான கெட்ட எண்ணங்களை கொள்கிறான் தப்பான எண்ணங்கள் தப்பான காரியம் செய்யணும் தப்பான செயல் செய்யணும் எண்ணம் கொள்கிறான் அல்ல என்ன செய்யறான் தெரியுமா இந்த எண்ணம் கொள்வது உலகத்தில் யாருக்கும் தெரியாது அவனுக்கு தான் தெரியும் நான் நினைக்கிறேன்டா எனக்கு தெரியும் படைச்ச இறைவனுக்கு தெரியும் உலகத்துல யாருக்குமே தெரியாது நானா வெளிப்படுத்தி இந்த மாதிரி அவனை காலி பண்ணலாம்னு நினைச்சிருக்கிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னா அதனால வேண்டாம் உங்களுக்கு தெரியும் ஆனால் உண்மையில் நான் நினச்சிருக்கிறது யாருக்கு தெரியும்னா எனக்கு தெரியும் படைச்ச இறைவனுக்கு தெரியும் இப்ப இறைவனுக்கு தெரிஞ்சிருக்கிற காரணத்தினால அவன் முடிச்சு நம்மள மிதிக்கலாம்ல இல்லை எ யாருக்குன்னு எனக்கு தெரியும்டா நீ நினச்சே இல்லையா ஏன்டா நினைச்ச அப்படின்னு நம்மள கேட்கறதுக்கு அவனுக்கு ரைட் இருக்குது வேற ஒருத்தன் கேட்கல அவனுக்கு முடியும் ஏன்னா அவன் இங்க வரைக்கும் பாத்துட்டு இருக்கிறதுனால நம்ம இதயத்தில் நினைக்கிறது வரைக்கும் அவன் பாத்துக்கிட்டு இருக்க காரணத்தினால நம்மை அவனால் விசாரிக்க முடியும் விசாரிக்க அதிகாரம் இருக்குது அல்ல என்ன செய்யறான்னு கேட்டா ரசூல் சொல்லா சொல்ல சொல்றாங்க என்னுடைய உம்மத்துகள் என்னுடைய சமுதாயத்தவர்கள் மனதிலே ஒன்றை நினைத்தார்களே ஆனால் அதை வெளிப்படையாக யாரிடமாவது சொல்லாத வரை அல்லது அந்த திட்டத்தை செயல் வடிவமாக்காத வரை அதுக்கு கொஸ்டின் கிடையாது தெரியும் ஆனா கொஸ்டின் கிடையாது அல்லாவுக்கு தெரியும் கொஸ்டின் பண்ணலாம் பண்ணுனா உன்னால மறுமொழி சொல்ல இயலாது ஆமா நினைச்சேன்னா ஒத்து ஆகணும் ஏன்னா படைச்ச இறைவன் கேட்கும்போது உன்னால மறுக்க இயலாது அப்ப அதை அதையும் எழுதி வச்சிருப்பாங்க அதுக்கு அதுக்குன்னு உள்ள வானவர்கள் இத்தனை அந்த இப்படி நினைச்சான்லாம் இருக்கு ரிக்கார்டுல அப்ப ரிக்கார்டு பூர்வமா நிரூபிக்க ஏழும் பொழுது கூட அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா நினைச்சது நினைச்சு உனக்குள்ள அமைக்கிறான் நினைச்சு இல்ல யாரும் சொல்லல இல்ல நினைச்சது செய்யல இல்ல உடு முடிஞ்சு போச்சு இந்த சினிமாவுக்கு போன நினைச்ச காலையில் இருந்துச்சு முதல் வேலையா சினிமாவுக்கு போயிடணும் நினைச்சிட்டு என்ன பண்ணல அப்படியே அதையே நினைச்சுக்கிட்டே இருந்துட்டு அதை செய்யாம விட்டுட்ட நடைமுறை படுத்தல இது கொஸ்டின் கிடையாது நீ அல்லாவுக்கு பயந்து விட்டான் இல்ல ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நீ செய்யாம விட்டு அது கூட கொஸ்டின் கிடையாது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைனால நினைச்சது நீ செய்யவில்லை செஞ்சா மட்டும் தான் கேட்பேன் வெளிப்படையா நீ செய்யலைன்னு என்று சொன்னா நீ நினைச்சதுக்காக என்னிடத்துல எந்த ஒரு கேள்வியும் கிடையாது அப்ப நம்ம எப்படி நம்ம அல்லாட மீது மறுமை மறுமை பேர தருகிறான் என்று சொன்னால் கருணையில தான் தரான் இதுக்கெல்லாம் பிடிச்சா என்ன கதி ஆகுறது நினைச்சதுக்கெல்லாம் பிடிச்சா ஒண்ணு தேர்வோமா நம்ம நினைச்சது நம்ம என்னன்னு நினைக்கிறோன்றதுக்கெல்லாம் பிடிச்சோம்னு சொன்னா நம்முடைய எண்ணங்கள்ல எவ்வளவு ஒழுங்கா இருக்குது பாதி ஒழுங்கா தேர் பாதி கெட்ட எண்ணம் செயல்கள் வேணா ஒரு எழுபத்தஞ்சு நல்லது செய்யணும் மனசுல இருக்கலாம் எண்ணங்களை பொறுத்து எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பது சதவீதம் மேல எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல கெட்ட எண்ணங்கள் தான் ஜாஸ்தியான இடத்துல இருக்குது இதுக்கெல்லாம் கொஸ்டின் கிடையாது இப்படி ஒரு கருணை காட்டு போனாக அல்ல இருக்கிறான் இது ஒரு அவனுடைய தனிச்சிறப்பாக நீங்கள் பார்த்துக்கணும் அதே மாதிரி சொல்றாங்க ஒரு மனிதன் வந்து நோயாளி ஆயிட்டான் நோயாளி ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல ஆரோக்கியமா இருக்கிறான் ஆரோக்கியமா இருந்த காலத்தில் அவன் நபிலான சுண்ணத்தான விரும்பத்தக்க எத்தனை காரியங்களை எல்லாம் செய்யறான் நோயாளியான காரணத்தினால் அதை செய்யல கடமை மட்டும் செய்யறான் இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவானா

பத்து வருஷம் என்ன கணக்கு என்று சொன்னா நீ ஆரோக்கியமா இருக்கும்போது என்ன கணக்கு அந்த கணக்கு நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது போது என்ன நல்லறங்கள் செய்து கொண்டிருந்தோமோ அதை இப்போவும் செய்யறான் எழுதி போன்றான் அப்ப நம்ம அமலுக்கு அமலை கொண்டா போறோம் சொர்க்கத்துக்கு அமலை கொண்டாங்க போறோம் ஒண்ணுமே பண்ணலையே பண்ணாமல வர வைக்கிறா நம்ம பண்ணி வர வச்சாதான் அமலை கொண்டு நீங்க சொல்லலாம் நம்ம ஒண்ணுமே பண்ணல அவன் பாட்டுக்கு நீ செஞ்சாங்கிறான் நீ இத்தனை இத்தனை நோயாளி விசாரிச்சாங்கிறான் நீ ரெண்டு ஜூசு ஓதுனாங்கிறான் நேற்று ஓதுனதுனால நேற்று ஒரு ஜூஸ் ஓதுல இன்னைக்கு ஓதுன நாளைக்கு ஓதுனேங்கிறான் அப்ப நோயாளியாக இல்லாத நேரத்தில் நம்ம என்னென்ன நல்லறங்களை எல்லாம் செய்தோமோ அதெல்லாம் நோயாளியாக இருந்த காரணத்தினால் நாம் விட்டு விட்டோம் என்று சொன்னாலும் அதே மாதிரி சபர்ல போற பிரயாணத்துல பிரயாணத்தில் நிறைய விஷயங்களை விட்டுருவோம் ஊர்ல இருக்கிற மாதிரி அவ்வளவு காரியத்தையும் பயணத்துல செய்ய முடியாது பயணத்தில் நிறைய அந்த அந்த வேலைகள் இருக்கிற காரணத்தினால சுண்ணத்து நபில்கள் எல்லாம் விட்டுருவோம் பயணத்துக்கு இதே மாதிரி மூணு நாள் பிரயாணம் பிரயாணத்தில் அந்த ஊர்ல செஞ்சுக்கிட்டு இருந்த பல இரவு தொழுகை விட்டுறோம் சுண்ணத்தான தொழுகை விட்டுறோம் நிறைய குறைபாடுகளை செஞ்சிடறோம் வழக்கமான திக்கர்கள் தொழுகைக்கு பிரிஞ்சு ஓத வேண்டிய அப்படி இப்படி நிறைய மிஸ் பண்ணிடுறோம் மூணு நாளைக்கு நம்ம மிஸ் பண்ணலன்னு அர்த்தமா இங்க ஒழுங்கா பிரயாணத்துக்கு முந்தி ஒழுங்கா நடந்து இருந்தால் பிரயாணத்தில் இருந்து நீ விட்ட அந்த மூணு நாளும் நீ அதை செஞ்சே நீ செஞ்சேன்னு கணக்கு செய்யாமலே செஞ்சோன்னு கணக்கு போடுறான்ல அப்ப மறதிக்கு கொஸ்டின் இல்லங்கிறான் நோய்க்கு கொஸ்டின் இல்லங்கிறான் பிரயாணத்தில் இருக்கிற காரணத்தினால சில காரியங்களை நீ விட்டு சொன்னா நீ செஞ்சதாக கணக்கு வைப்பேன்னு சொல்றான் இதெல்லாம் எதுக்கு கேட்டா ரசூல் செல்லா சொல்லு சொன்னாங்க அதுக்கு விளக்கும் அல்லாவுடைய அருள்ல தான் வண்டி ஓடுது நம்ம சொர்க்கத்துக்கு போறதெல்லாம் அவன் கருணை பார்வையை தாறுமாற அள்ளி வீசுறான் ரொம்ப கரடு முரடா நிக்கலாம நான் யார் நீ யார் எனக்கு நீ செய்யறதுக்கு போதுமாடான்னு கேட்க மாட்டேங்கிறான் நான் செஞ்சிருக்கிற ஒரு ஆள் உங்களுக்கு கோடி கோடியா என்ன செய்யறாரு உதவிகள் செய்யறாரு அவருக்கு நீங்க என்ன பண்றீங்க சலாம் அலைக்கு சலாம் சொல்றீங்க திருப்தி அடைவாரா ஏன்னா நான் செஞ்சிருக்க சலான் தான நான் கேப்பாரா இல்லையா நான் உனக்கு எவ்வளவு பண்ணிருக்கேன் அஸ்லாம் வலிக்கு போயிட்டு இருக்க காலை பிடிக்க வேணாமா காலை உழவு வேணாமான்னு கேப்பானா இல்லையா அப்ப ஒரு மனிதன் தான் அதிகமான உதவிகள் செய்திருக்கும் பொழுது அதுக்கு நிகரான உபகாரங்களை உங்கள்ட்ட எதிர்பார்க்கிறான் அவன்றது கிடையாது போட நீ அடியா நான் உன்ட்டு போட்டியா உனக்கு நான் போட்டியா ஓ போ நீ இப்படிதான் இருப்ப நான் பார்த்து உனைய கருணையில தள்ளி விடுற இப்படிங்கிறவனாக இறைவன் இருக்கிறான் என்பதை அடுத்து நம்ம புரிஞ்சுக்கணும் அதனாலதான் ரசூசல்லாசன் சொல்றாங்க நிறைய சம்பவங்களை சொல்றாங்க ஒரு மனிதன் ஒரு போய்கிட்டே இருக்கான் தெருவுல இத பார்த்தா ஒரு அமல் உங்களுக்கு தெரியாது இது ஒரு நன்மைன்றே உங்களுடைய சிந்தனைக்கு படாது ஒரு நாய் தாகத்துல வந்து துடித்துக் கொண்டிருக்கிறது தெருவுல போறான் ஒரு நாய் தாகத்துல நாக தொங்க போட்டு கொண்டு கஷ்டப்பட்டு இருக்கிறது ஒரு கிணத்து கிட்ட இவன் பாக்கிறான் எதுவுமே தண்ணியே இல்ல அவனுடைய அந்த துணியை எடுத்து முடிச்சு போட்டு நீளமாக்கி அந்த கிணத்துக்குள்ள விட்டு அந்த துணியை ஈரமாக்கி மறுபடியும் அதை இழுத்து அதை புளிஞ்சி அந்த நாய் வாயில ஊத்தி அதனுடைய தாகத்தை என்ன செய்யறான் தீர்த்துறான் இத பார்த்து அல்லாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலையா புடிச்சு போறான் சொல்வதில் இது ஒண்ணு போதும் நடக்குங்கிறான் அல்லா என்ன பண்ணுவானா ஒரு நாயுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தன்னுடைய வேலை எல்லாம் விட்டுட்டு அதுக்குன்னு ஒருத்தன் மெனக்கட்டான் பாரு கருணை காட்டின பாரு இந்த ஒண்ணுக்கு அவனை சொர்க்கத்துல தள்ளுங்கள் என்று அல்லா சொல்லுவான் சில ஆளுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கெல்லாம் நம்மள நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டோம் இவன் எப்படி வந்திருப்பான் இவன் எப்படி நம்ம பள்ளிவாசல வந்து சொர்க்கத்தில் நிக்கிறான் என்று நம்ம சொர்க்கத்துல நம்ம அல்ல அனுப்பினான்னு சொன்னா நம்ம பார்த்து ஆச்சரியப்படுவோம் எதுக்கு வந்திருப்பான் ஒரு வந்திருப்பான் ஒரு பூனை வந்திருப்பான் வந்திருப்பான் சொர்க்கத்துக்கு வருவதற்குரிய காரணங்களை எல்லாம் ரொம்ப ரொம்ப வச்சிருக்கான் ஒருவன் சொர்க்கத்துக்கு போவதற்கு வந்து என்னமாதிரி மாதிரி அற்பத்து இப்போடு உள்ள அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பவன அப்படின்னு சொல்லிடுறான் ஆனா நமக்கு ஒரு குழந்தைய கொடுத்தா இல்ல கைய எடுத்துட்டான் குழந்தையை கொடுத்து நீ சபூர் பண்ணிக்கிறியா அதுக்கு சொர்க்கம் நாங்கிறான் இல்ல உனக்கு கண் பார்வை இல்லாம குருடனா படைச்சுட்டேங்கிறியா அதை சகிச்சுக்கிட்டியா அது ஒண்ணுக்கா உனக்கு சொர்க்கத்தில் என்னுடைய கடமைகளை கொஞ்சம் குறை செஞ்சிருந்தாலும் கூட அந்த சொல்ல போட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து அப்படி அவனுக்கு விருப்பமானதை விருப்பமானவரை விருப்பமானதுன்னாட்டியா இருக்கலாம் பிள்ளையா இருக்கலாம் அத்தாவா இருக்கலாம் மகனா இருக்கலாம் விருப்பமான ஒரு ஆளை கைப்பற்றி கொண்டாள் அல்ல விருப்பமான ஒன்று விருப்பமான ஒன்று என்னவா இருக்கலாம் கையா இருக்கலாம் கண்ணா இருக்கலாம் மூக்கா இருக்கலாம் அதெல்லாம் எடுத்துக்கொண்டான் எடுத்துக்கொண்ட பிறகு அதை சபர் செய்து கொண்டானே ஆனால் அவனுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு பரிசு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் செல்லா அலை செல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் நம்ம நோம்பு வைத்து எல்லாம் கருணைக்கு சொல்ல வர்றேன் நோம்பு வைத்துக் பகல் நேரம் யாவும் எல்லாம் சாப்பிட்டு விட்டோம் நோம்பு ரமலான் மாதம் நோம்பு தான் ஆனால் நமக்கு நினைவே இல்லாம நேற்று உள்ள யாவத்துல முதல் நோம்பு அப்படி யாவது மிஸ்டேக் வரும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பல வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இல்லைன்னு சொன்னா நோம்புங்கிற மருந்து நம்ம சாப்பிட்டுருவோம் இழுத்து முடிச்சு வயிறு எல்லாம் போச்சு தொண்டகுடி வரைக்கும் வந்துருச்சு

நாம ஃபுல்லா சாப்பிட்டுட்டோம் தொண்டக்குளி வரைக்கும் ஏறி போச்சு பசியே இல்ல அடுத்தவண்ணெல்லாம் பசிக்கிட்டு இருக்கறோம் நம்ம பசி இல்லாமirந்துகிட்டு இருக்கோம் பசி போய்ட்டான் அன்னிக்கு நோம்புடே என்ன அரிகுறி நம்ம இடத்துல இருக்காது الله என்ன பண்றேங்கறான் நீ நோம்புறான் நான் நோம்பில்லைன்னு எனக்கு தெரியுது அவன் என்ன சொல்றான் இல்ல இல்ல நீ நோம்புதான் இது காரண இதுக்கு மிஞ்சின காரண என்ன இருக்குது அப்ப ஒரு மறதியாக ஒருத்தன் சாப்பிட்டு விட்டான் சொன்னால் அந்த நோம்பை வைக்க வேண்டியதும் இல்ல அது யா வந்து நிப்பாடிக் ஆஹா சாப்பிட்டு மா மாந்திடு கூட சொல்லல உள்ள திண்டுட்டில கை விட்டு வாங்கி அப்படி கூட சொல்லல நீ பாட்டுக்கு இனி பேசாம இரு இனிமே சாப்பிடாம இரு அன்னைக்கு பிறகு சாப்பிடாம இருந்து விட்டால் நீ நோம்பு வச்சதா அர்த்தம் நோம்புடைய நன்மை எனக்கு உனக்கு கிடைக்கும் இப்படி ரப்புல்லா அலமின் தன்னுடைய கருணையின் மூலமாகத்தான் நம்ம என்ன செய்யறான் சுருக்கத்தில் கொண்டே சேர்க்கிறான் எந்த அளவுக்கு சொன்னா ரசூல் சொல்லா சொல்றாங்க நம்ம வந்து மனைவி சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு கவலை உணவு வாயில ஊட்டுறீங்க இது நல்லா கூலி தரணுமா அல்ல என்ன பண்றான் தெரியுமா அதை தன்னோட வேணும்னு சம்பந்தப்படுத்துறோம் அவனுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல இல்ல நான் சொன்னதுனால செய்யற அப்படிங்கிற அல்ல அல்ல என்ன பண்றான்னு கேட்டா நான் தானே எப்படி படிச்சு வச்சுக்கிறேன் மனைவிய சந்தோஷப்படுத்தணும் அப்ப எனக்கா அதன் அதை செஞ்ச அப்படின்னு அல்லாஹ் வந்து வேணும் தேவையில்லாம சம்பந்தப்படுத்திக்கிற அவனுக்கு என்ன இல்ல சந்தோஷம் இல்ல இருக்கு ஒண்ணுமே உங்களுக்கு கருணை செய்வதற்காக வேண்டி அவனை வாலண்டியை இன்வால்வ் ஆகிக்கிட்டு நான் தானே எனக்கா தண்ணி செஞ்ச போடா இதுக்கு ஒரு நன்மை நண்பர் உனக்கு பொண்டாட்டியை திருப்தி படுத்தினா நன்மை பிள்ளையை திருப்தி படுத்தினா நன்மை இப்படி என்னென்ன காரியம் என்ன செய்தி அதுக்கெல்லாம் நன்மை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னுடைய கருணையை வாரி வாரி வழங்குகிறான் அப்ப பஸ்ட் அல்லாவை நீங்கள் அல்லாவை நிறைய தெரிஞ்சுக்கணும் அல்லாவை அறிந்து கொள்ற விஷயத்துல நிறைய புரிந்து கொள்ற விஷயத்தை நிறைய தப்பு பண்றோம் நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும் நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தையும் வணக்கத்துக்கு நீங்கள் செலவித்தாலும் அதுக்காக சுருக்கம் தர முடியாது இருபத்தி நாலு மணி நேரம் தொழுறீங்க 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 அதுக்கு சொர்க்கம் தரலாமா அதுக்கு சொர்க்கம் தர முடியாது அதை விட தாண்டி அவன் தந்திருக்கான் அவன் தந்தாச்சு ஆல்ரெடி முதல்ல தந்தாச்சுல அப்புறம் சொர்க்கம் தர்றது தந்தது சொல்லுவீங்க அதுக்கே பத்தாத அவன் தந்திருக்கிறதுக்கே நீங்கள் தொழுகிற தொழுகை பத்தாது அப்ப எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அவனுடைய கருணையில் தான் நாம் சொர்க்கத்தை அடைகிறோம் என்பதை புரிந்து கொண்டீர்களே அவன் சொன்ன எல்லையோடு நிறுத்திக்கிறீங்க நன்மைங்கிற பேர்ல நீங்களா இஷ்டத்து அடிக்க மாட்டீங்க நீங்களா புதுசு புதுசா கண்டிக்க கண்டுபிடிக்க மாட்டீங்க நீங்களா தாண்டி போக மாட்டீங்க கருணையில போறோம் சொன்னே செஞ்சுட்டு போயிரும் அவன் என்ன தாண்ட வேணாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை இந்த வாரம் நம்ம புரிந்து கொள்வோம் அடுத்தடுத்த வாரங்கள் என்றால் அல்லாவை பற்றிய வேறு சில பண்பாடுகள் நம்மோடு அல்லாஹ் எப்படியான உறவுகளை விரும்புகிறான் என்பதை அடுத்தடுத்த வாரங்கள் என்றால் அறிந்து